இந்தியாவில் தேர்தல் நடைபெறவிருக்கும் இடங்கள் உள்ளிட்ட பகுதிகளில் கடும் வெப்பம் தாக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது.
வரும் திங்கட்கிழமை மக்கள் ஐந்தாம் கட்ட தேர்தலில் வாக்களிக்கின்றார்கள். உலகின் அதிக மக்கள் தொகை கொண்ட இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு பில்லியன் பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளார்கள். கடந்த தேர்தலோடு ஒப்பிடுகையில் இந்த முறை மக்கள் வாக்களிக்க செல்வது குறைந்துள்ளது. அதற்கு கடும் வெப்பம் ஒரு முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது. திங்கட்கிழமை உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் ஆகிய மாநிலங்களில் வாக்களிப்பு நடைபெறும். அங்கு வெப்பம் நாற்பது டிகிரி செல்சியஸை தாண்டலாம் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. தலைநகர் புதுடில்லியில் வெப்பம் நாற்பத்தி ஐந்து டிகிரியை தொடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
இந்தியாவில் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு விட்டுக் கொடுத்த நாட்டின் நிலப்பரப்பில்தான் சீனா மாதிரி கிராமத்தை உருவாக்கி வருகிறது என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் குற்றம் சாட்டியுள்ளார்.
தனியார் செய்தி நிறுவனத்திற்கு அளித்த நேர்காணல் ஒன்றில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அருணாச்சல பிரதேசம் அருகே சீனா முன்மாதிரி கிராமத்தை உருவாக்கி வருவதாக, கிழக்கு லடாக்கில் உள்ள நிலப்பரப்பை ஆக்கிரமித்து வருவதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. இந்த சர்ச்சைக்குரிய கிராமம் லாங்ஜோ என்ற இடத்தில் உள்ளது. இந்திய நாடாளுமன்றத்தின் பதிவுகள் அல்லது சீனாவுடனான தமது எல்லை பிரச்சினை தொடர்பான ஏதேனும் ஒரு புத்தகத்தை படித்தால் இந்த உண்மை தெரிய வரும். பண்டித ஜவஹர்லால் நேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பதில் நாடாளுமன்றத்தில் மன்னிக்கவும் அது என் கையை விட்டு போய்விட்டது என்று வெளிப்படையாகவே குறிப்பிட்டிருந்தார். நேரு விட்டுக் கொடுத்த அந்த நிலத்தை பூட்டோ சீனாவிடம் வழங்கியதற்கு தற்போது மோடியின் மீது எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டுகளை அள்ளி தெளித்து வருகின்றன என்றும் ஜெய்சங்கர் கூறினார்.
உலகம் முழுவதும் நூறு பில்லியன் டாலருக்கு மேல் சொத்து மதிப்பு கொண்ட பணக்காரர்கள் பட்டியலில் கௌதம் அதானி உட்பட பதினைந்து பேர் இடம் பிடித்துள்ளனர்.
நூறு பில்லியன் டாலருக்கும் மேலதிக சொத்து மதிப்பு கொண்ட உலகின் பணக்காரர்கள் பட்டியலை ப்ளூம்பெர்க் வெளியிட்டுள்ளது. இவர்களின் ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு இரண்டு புள்ளி இரண்டு டிரில்லியன் டாலர். உலகின் முதல் ஐநூறு பணக்காரர்களின் சொத்து மதிப்பில் சுமார் இருபத்தைந்து வீதமாகும். கடந்த ஓராண்டில் இந்த பதினைந்து பேருடைய சொத்து மதிப்பு பதிமூன்று வீதம் அதிகரித்துள்ளது. இந்த பதிமூன்று பேரும் ஏற்கனவே நூறு மில்லியன் டாலர் சொத்து மதிப்பை எட்டிய போதிலும் அனைவரும் ஒரே நேரத்தில் இந்த அளவு சொத்து மதிப்பை தக்க வைத்திருப்பது இதுதான் முதல் முறையாகும்.
நடுநிலையுடன் பணியாற்ற வேண்டிய ஊடகங்கள் தற்போது இல்லை. அதனால் ஊடகவியலாளர்கள் சந்திப்பு எதையும் நடத்தவில்லை என பிரதமர் நரேந்திர மோடி விளக்கமளித்திருக்கிறார்.
தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு நேர்காணல் அளித்த பிரதமர் நரேந்திர மோடியிடம் ஆட்சி பொறுப்பேற்று பத்தாண்டு காலமும் ஊடகவியலாளர்கள் சந்திப்பை நடத்தாது ஏன் என்று வினா தொடுக்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த பிரதமர், பத்திரிகையாளர்கள் தங்களுடைய பார்வையையும் கொள்கையையும் தான் முன்னிறுத்துகிறார்கள். நான் நாடாளுமன்றத்திற்கு தான் பதிலளிக்க கடமைப்பட்டவன். தற்போது பத்திரிகையாளர்கள் அவரவர் சுய விருப்பத்துடன் அடையாளம் காணப்படுகிறார்கள். ஊடகங்கள் பக்க சார்பற்று நடுநிலையாக இல்லை.
நடுநிலையுடன் பணியாற்ற வேண்டிய ஊடகங்கள் இன்று அவ்வாறு செயற்படுவதில்லை. அதனால்தான் பத்திரிகையாளர் சந்திப்பு எதனையும் நடத்தவில்லை. இப்போது மக்களுக்கு உங்களுடைய நம்பிக்கைகள் என்ன என்பது பற்றியும் தெரியும். முன்பெல்லாம் ஊடகம் முகமற்றவையாக இருந்தது. யார் எழுதுகிறார்கள், அதன் கொள்கை என்ன என யாரும் அதை பற்றி முன்னர் கவலைப்பட்டதில்லை. இன்று நிலைமை அவ்வாறில்லை. அரசியலில் செயற்பாடுகள் பற்றி கவலைப்படாமல் ஊடகங்களை கையாளுவதை மையப்படுத்தி செயல்படுகின்ற புதிய அரசியல் கலாச்சாரம் உருவாகியிருக்கிறது என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.
முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் தமிழின படுகொலையின் பதினைந்தாம் ஆண்டு நினைவேந்தல் இன்று உணர்வுபூர்வமாக இடம்பெற்றது.
காலை ஏழு மணி தொடக்கம் ஒன்பது முப்பது வரை முள்ளிவாய்க்கால் கப்பலடி கடற்கரையில் இறுதிக்கட்ட போரின் போது உயிர் நீத்தவர்களுக்குரிய பிதிர்க்கடன் நிறைவேற்றும் கிரியைகள் இடம்பெற்றன. முள்ளிவாய்க்காலில் உள்ள புனித பவுல் தேவாலயத்தில் காலை எட்டு முப்பது மணிக்கு சிறப்பு திருப்பலி ஆராதனைகளும் இடம்பெற்றன. அதனைத் தொடர்ந்து முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் பொதுச் சுடரேற்றப்பட்டு தமிழின படுகொலையின் பதினைந்தாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் உணர்வுபூர்வமாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் அக்னஸ் கலமாட் பங்கெடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஈழத்தமிழர்களுக்கு நடந்தது இன அழிப்பு என்பதை அங்கீகரிக்க வேண்டுமென அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
இலங்கை தீவின் வடக்கு கிழக்கு ஈழத் தமிழர்களின் சுதந்திரம் குறித்த சர்வஜன வாக்கெடுப்பை கோருவது நியாயமானது என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். ஈழத்தமிழர் குறித்த தீர்மானம் அமெரிக்க காங்கிரஸில் சமர்ப்பிக்கப்பட்டு உரைகள் ஆற்றப்பட்ட பின்னர் காங்கிரஸ் நூலகத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்டனர். இந்த உரையாடல் நிகழ்வில் அமெரிக்காவில் வாழும் நூற்றுக்கும் அதிகமான தமிழர்கள் பங்கு பெற்றிருந்தனர். அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர்கள் ஈழத்தமிழர் விவகாரம் குறித்து கவனம் செலுத்த ஆரம்பித்துள்ளனர். ஈழத்தமிழர்கள் விவகாரத்திற்கு அமெரிக்க காங்கிரசின் இரு கட்சிகளினதும் ஆதரவு உள்ளது.
முப்பது வருட கால யுத்தம் இழப்புகளை மாத்திரமே மிகுதியாக்கியுள்ளது. வெறுப்புக்கு பதிலாக அன்பை வெளிப்படுத்துவோம் என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க நாட்டு மக்களிடம் வலியுறுத்தியுள்ளார்.
முப்பது வருட கால யுத்தம் முடிவடைந்து பதினெட்டாம் தேதி சனிக்கிழமையுடன் பதினைந்து ஆண்டுகள் பூர்த்தியாகின்றன. இதனை முன்னிட்டு விசேட ஊடக அறிக்கையை வெளியிட்டு அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். போர் என்பது வெற்றியல்ல, அது நாட்டினதும் அல்லது மனித குலத்தினதும் தோல்வியாகும். இனப்போராட்டம் காரணமாக நாடு பலவற்றை இழந்தது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தாய்மார் தங்களுடைய பிள்ளைகளை இழந்தார்கள். அதேபோல் பிள்ளைகள் தமது பெற்றோரை இழந்தனர். சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லிம்கள் என இன அடிப்படையில் நாம் பிளவடைந்துள்ளோம். இந்த யுத்தத்தின் காரணமாக நான் எனது கண்ணை இழந்தேன். மேலும் பல இழப்புகளை எதிர்கொண்டேன். இறுதி யுத்தத்தின் முடிவை நினைவு கூறும் இன்றைய தினத்தில் வெறுப்புக்கு பதிலாக அன்பை பகிர்வோம். ஒருவருக்கொருவர் ஆறுதலை பரிமாற்றிக் கொள்ளவும் இன்றைய தினத்தில் உறுதியளிப்போம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் ஆக்னஸ் கலாமட் அஞ்சலி செலுத்தியுள்ளார்.
இதன்போது பொதுமக்கள் மத்தியில் உரையாற்றிய சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம், இலங்கையில் யுத்தம் நிறைவடைந்து பதினைந்து வருடங்கள் கழித்தும் பாதிக்கப்பட்டவர்கள் நீதிக்காக தற்போது முள்ளிவாய்க்காலில் காத்திருப்பதாக உணர்வு மேலிட தெரிவித்துள்ளார்.
இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், இலங்கையில் தமிழ் மக்களுக்கான நீதி இன்னும் கிடைக்கப்பெறவில்லை என்பதை சர்வதேசத்திற்கு கூறுவதே எங்களுடைய முதன்மையான நோக்கமாகும். அதற்குரிய விசாரணைகளை நடத்துவதற்கான படிநிலைகளை நாம் மேற்கொள்ள உள்ளோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு விஜயம் செய்துள்ள அமெரிக்க தூதுவர் பல்வேறு தரப்பினரையும் சந்தித்து கலந்துரையாடி வருகிறார்.
அதனொரு அங்கமாக நைனாதீவு நாகபூசணி அம்மன் ஆலயம் மற்றும் நைனாதீவு நாகவிகாரைக்கு பதினாறாம் தேதி சென்ற இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் வழிபாடில் ஈடுபட்டதுடன் நெடுந்தீவில் கடற்றொழில் அமைப்புகளையும் சந்தித்து பேசினார்.
யுத்தத்தின் போது முள்ளிவாய்க்காலில் கொல்லப்பட்ட மக்களின் ஆத்மா சாந்தி பிரார்த்தனை பிதிர்க்கடன் நினைவேற்றல் இன்றைய தினம் சனிக்கிழமை முள்ளிவாய்க்கால் கப்பல் விடுதியில் உள்ள கடற்கரை பகுதியில் நடைபெற்றது.
இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற தமிழின விடுதலை போராட்டத்தில் முள்ளிவாய்க்காலில் உயிரிழந்த உறவுகளுக்கான பிதிர்க்கடன் செய்யும் வழிபாடும் ஆத்ம சாந்திக்கான பிரார்த்தனையும் இன்று காலை ஏழு முப்பது மணி முதல் முள்ளிவாய்க்கால் கப்பல் வீதியில் உள்ள கடற்கரை பகுதியில் விசேடமாக ஒழுங்கமைக்கப்பட்டுள்ள இடத்தில் நேர்த்தியான முறையில் இடம்பெற்றன. பிதிர்க்கடன் வழிபாட்டில் கட்சி சாதி மத பேதமில்லாமல் உறவுகளை இழந்த பெருந்திரளானோர் இறந்தவர்களின் பெயர்களை கூறி பிதிர்க்கடனை நிறைவேற்றினார்கள். அதனைத் தொடர்ந்து தமிழின படுகொலையின் பதினைந்தாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் மிகவும் உணர்வுபூர்வமாக நடைபெற்றன.
இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று இந்தோனேஷியா பயணமாகியுள்ளார்.
இந்தோனேஷிய ஜனாதிபதி ஜோகோ விடோடோவின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி இந்த உத்தியோகபூர்வ பயணத்தை மேற்கொண்டுள்ளார். கூட்டு செழுமைக்கான நீர் என்ற துணைப்பொருளில் பத்தாவது உலக நீர் மாநாடு மே பதினெட்டு முதல் இருபது வரை இந்தோனேஷியாவின் பாலி நகரில் நடைபெறவுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எதிர்வரும் மே மாதம் இருபதாம் தேதி மாநாட்டில் விசேட உரையாற்ற உள்ளார். இதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தனது இரண்டு நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது இந்தோனேஷிய ஜனாதிபதி உள்ளிட்ட அந்த நாட்டின் உயர்மட்ட பிரதிநிதிகளுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களிலும் ஈடுபட உள்ளார்.
ஹமாஸ் கிளர்ச்சி குழு பிடித்துச் சென்ற மூன்று இஸ்ரேலியர்களின் உடல்களை மீட்டிருப்பதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது.
ஹமாஸின் நிலத்தடி கட்டமைப்பில் உடல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. காசாவில் தடுத்து வைக்கப்பட்ட ஹமாஸ் கிளர்ச்சியாளர்களிடம் நடத்திய விசாரணையில் அது குறித்த தகவல் பெற்றுக் கொண்டதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்தது. உயிரிழந்த மூவரும் இஸ்ரேலில் நடைபெற்ற இசை விழாவில் கலந்து கொண்ட போது தாக்கப்பட்டனர். பிறகு அவர்களுடைய உடல்கள் காசாவுக்கு கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. உடல்கள் மீட்கப்பட்ட செய்தியை கேட்டு மனம் உடைந்ததாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறினார். ஹமாஸிடம் இருக்கும் பிணை கைதிகள் அனைவரையும் மீட்க நடவடிக்கை எடுக்க உள்ளதாக அவர் உறுதியளித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உலகளாவிய ரீதியில் மின்சார வாகனங்கள் விற்பனையில் மந்த நிலையை எதிர்கொள்வதாக தெரியவந்துள்ளது.
குறிப்பாக மேற்கிந்திய நாடுகளில் உருவாகியுள்ள புதிய போக்கு விற்பனை இலக்குகளை அடைவதில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்துவதாக அறிக்கை கூறுகிறது. மேலும் விற்பனையை ஊக்குவிக்க அரசாங்கம் கடுமையான தீர்மானங்களை எடுக்க வேண்டும் என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். டெஸ்லா மற்றும் பிஒய்டி போன்ற முக்கிய மின்சார வாகன உற்பத்தியாளர்களின் விற்பனையில் சமீபத்திய சரிவு குறிப்பிடத்தக்கது.
ஐரோப்பாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் கடைசி காலாண்டில் மின்சார வாகன விற்பனை பத்து சதவீதத்திற்கும் அதிகமாக குறைந்துள்ளது. விற்பனை வீழ்ச்சிக்கு ஒரு காரணம் மின்சார வாகனங்களின் அதிக விலை. அமெரிக்காவில் சராசரி விலை அறுபதாயிரம் டாலரை தாண்டியுள்ளது. சீனா தனது உள்நாட்டு சந்தை தேவைகளை விட அதிகமான மின்சார வாகனங்களை உற்பத்தி செய்து வெற்றியை காட்டி வருகிறது. காலநிலை மாற்றத்தை எதிர்த்து போராடுவதற்கும் தங்கள் சொந்த வாகன உற்பத்தியாளர்கள் மற்றும் வேலைகளை பாதுகாப்பதற்கும் மலிவு விலையில் மின்சார வாகனங்களின் தேவையை சமநிலைப்படுத்துவதில் மேற்கத்திய அரசாங்கங்கள் ஒரு இக்கட்டான நிலையை எதிர்கொள்கின்றன. சில நாடுகள் உள்நாட்டு தொழில்களை பாதுகாக்க சீன மின்சார வாகன இறக்குமதிகள் மீதான வரிகளை உயர்த்துவது குறித்து ஆலோசித்து வருகின்றன. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அண்மையில் சீன மின்சார வாகன இறக்குமதிக்கு நூறு வீத வரி விதித்தமை குறிப்பிடத்தக்கது.
ஈரான் நாட்டில் கடந்த சில தினங்களாகவே கடுமையான மழை பெய்து வருகிறது.
இந்த நிலையில் கொரசன் ரசவி மாகாண மசாத் நகரில் பெய்த கனத்த மழையின் காரணமாக அங்குள்ள தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் கரை புரண்டோடியது. வெள்ளத்தில் அங்குள்ள குடியிருப்புகள் அனைத்தும் நீரில் மூழ்கி மின் கம்பங்கள், மரங்கள் ஆகியவை வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்டன. இதில் சுமார் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார்கள். வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்ட காரில் சிக்கி ஏற்கனவே இரண்டு பேர் உயிரிழந்துள்ள நிலையில் தற்சமயம் மொத்தமாக வெள்ள அனர்த்தத்தில் ஏழு பேர் உயிரிழந்துள்ளதோடு பனிரெண்டு பேர் காணாமல் போயுள்ளதாக ஈரானின் பேரிடர் மீட்பு நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணம் ஹூஸ்டனில் இடி மின்னலுடன் சூறைக்காற்று புயல் வீசியதில் சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த சேதம் ஏற்பட்டு மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புயலில் சிக்கி இதுவரை பச்சிளங்குழந்தை மற்றும் அதன் தாய் உட்பட நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றது. இதில் மூன்று பேர் காற்றில் வேரோடு பெயர்த்து விழுந்த மரங்களுக்கு அடியில் சிக்கி உயிரிழந்துள்ளார்கள். அதில் பெண் ஒருவர் மரத்துக்கு அடியில் இருந்த தனது காரை நகர்த்து சென்றபோது அவர் மீது மரம் விழுந்து இறந்துள்ளார். சிமெண்ட் டிராக்கில் அமர்ந்திருந்த எழுபத்தி மூன்று வயது முதியவர் கட்டுமான பணிகளுக்கு பயன்படுத்தப்படும் ராட்சத கிரேன் விழுந்ததில் உயிரிழந்துள்ளார். மணிக்கு எண்பது மைல் வேகத்தில் புயல் காற்று வீசியதில் கட்டடங்களின் ஜன்னல்களும் கதவுகளும் சுக்குநூறாக உடைந்துள்ளன. நகரத்தில் சுமார் ஒரு மில்லியன் குடியிருப்புகளில் மின்சாரம் தடைப்பட்டுள்ளது. அவசர எண்களுக்கான அனைத்து தொடர்புகளும் துண்டிக்கப்பட்டதால் உதவி கிடைக்காமல் மக்கள் அவதிக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கனடியர்களில் சுமார் எண்பது சதவீதமானோர் கருக்கலைப்பு பெற்றுக் கொள்வதற்கான பெண்ணின் உரிமையை ஆதரிப்பதாக கருத்து கணிப்பொன்று காட்டுகிறது.
கனேடியர்களின் உரிமைகளை இடைநிறுத்துவதற்கு அரசியலமைப்பில் வழங்கப்பட்டுள்ள சிறப்புரிமையை பயன்படுத்தி கருக்கலைப்பு உரிமையை அரசுகள் தடுப்பதை மூன்றில் இரண்டு பங்கான கனேடியர்கள் விரும்பவில்லை எனவும் இந்த கருத்து கணிப்பு காட்டுகிறது. பெண்கள், பால் சமத்துவம், இளையோர் ஆகியன தொடர்பான அமைச்சர் மர்சி இயன் கன்சர்வேட்டிவ் கட்சி அரசு அமைத்தால் இந்த சிறப்புரிமையை பயன்படுத்தி கருக்கலைப்பை தடை செய்யக்கூடும் என கூறிய பின்னணியில் இந்த கருத்து கணிப்பு இடம்பெற்றது. கருக்கலைப்பு உரிமைக்கு மிக குறைந்த ஆதரவை கன்சர்வேட்டிவ் கட்சியினரே கொண்டிருப்பதாக இந்த கருத்து கணிப்பு காட்டுகிறது.
விக்டோரியா நாள் நீண்ட விடுமுறையை முன்னிட்டு பெரும் எண்ணிக்கையான மக்கள் கூடுவார்கள் என கருதப்படும் நிலையில் ஆஸ்பிரிட்ஜ் பே பகுதியில் காவல்துறையினர் பாதுகாப்பை பலப்படுத்தியுள்ளார்கள்.
திங்கட்கிழமை வரையில் இந்த பகுதியில் காவல்துறையினரின் கணிசமான பிரசன்னம் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு இந்த பகுதியில் பிரச்சினைகள் எவையும் ஏற்படவில்லை எனவும் யாரும் கைது செய்யப்படவில்லை எனவும் சுட்டிக்காட்டிய காவல்துறையினர் இவ்வாண்டும் இந்த நிலைமையை பேண விரும்புவதாக கூறினார்கள். இரண்டு வருடங்களுக்கு முன்பு துப்பாக்கிச்சூடு, கத்திக்குத்து, ஆயுதமுனை கொள்ளை, மக்களை நோக்கி வான வேடிக்கைகள் ஏவப்பட்டமை போன்ற சம்பவங்கள் இடம்பெற்று இரண்டு பேர் கைது செய்யப்பட்டு ஏழு பேர் காயமடைந்தார்கள்.
கனடாவில் உள்ள பிரின்ஸ் எட்வர்ட் ஜெலண்டில் உள்ள நூற்றுக்கணக்கான இந்திய மாணவர்கள் மாகாண குடியேற்ற விடுதியில் கொண்டுவரப்பட்டுள்ள திடீர் மாற்றத்தால் நாடு கடத்தப்பட உள்ளனர்.
இந்த நிலையில் குடியேற்ற கொள்கையில் கொண்டுவரப்பட்டுள்ள மாற்றங்களை மறுபரிசீலனை செய்யாவிட்டால் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக மாணவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். பிரின்ஸ் எட்வர்ட் ஐலண்ட் சுகாதார மற்றும் வீட்டு உள்கட்டமைப்பில் உள்ள சிரமத்தின் காரணமாக குடியேற்ற வாசிகளின் எண்ணிக்கையை குறைக்கும் நோக்கில் அதன் மாகாண நியமன திட்டத்தில் குடியேற்ற விதிகளில் மாற்றங்களை செய்துள்ளது. கனேடிய மாகாண அரசாங்கம் திடீரென குடியேற்ற விதிகளை மாற்றியதாகவும் தங்களுக்கு பணி அனுமதி வழங்க மறுப்பதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மாணவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார்கள். இதன்படி மாணவர்கள் பட்டம் பெற்றிருந்தாலும் இப்போது நாடு கடத்தப்படுவதை எதிர்கொண்டுள்ளனர். போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் மூன்று முக்கிய கோரிக்கைகளை முன்வைத்துள்ளார்கள். மே ஒன்பதாம் தேதி இருபத்தைந்து பேருடன் ஆரம்பித்த இந்த போராட்டத்தில் தற்போது முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் இணைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.